இந்த நாள் இனிதாகட்டும். வான்சிறப்பு என்கின்ற பகுதியில் பத்தாவது பாடல். நீரின்றி அமையாது உலகெனில் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு என்கிறது இந்த குறள். அப்போ நீரின்றி அமையாது உலகு என்பது வள்ளுவம் வரையறுத்து விட்டது. இந்த உலகத்தினுடைய சிறப்பே மழை நீர் தான். அப்படி மழை நீர் சரியாக இல்லை என்றால் மனிதனுடைய ஒழுக்கமும் மனிதனுடைய பண்பாடும் சீர்கெட்டு போய்விடும். பொதுவாகவே இந்த நாகரிகம் வளர்ந்தது என்று பார்த்தால் ஆற்றங்கரை நாகரிகமாகத்தான் அது இருக்க முடியும். ஆற்றின் ஓரத்திலே இருப்பவர்கள் தான் அந்த நாகரிகத்தை வளர்த்தார்கள். சிந்து சமவெளி நாகரிகம் என்கிறோம், கங்கை நாகரிகம் என்கிறோம், காவிரி கரையில் இருக்கின்ற நாகரிகம். இப்படி ஆற்றங்கரையை ஒட்டி இருக்கிற மக்க மக்கள்தான் அந்த நாகரிகத்தில் சிறந்து விளங்கினார்கள். அப்போ வள்ளுவமும் இதை சிறப்பித்து கூறுகிறது. அப்போ நீரின்றி அமையாது, ஒரு ஆறு இருக்க வேண்டும், குளம் இருக்க வேண்டும். ஒரு சிறப்பான ஒரு ஊர் இருக்கிறது என்றால் அது ஆறு அங்கே செழிப்பாக இருக்க வேண்டும், அங்கே குளம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் அந்த மக்களுடைய ஒழுக்கமும் சரியாக இருக்கும். தண்ணீர் இல்லாத வறட்சியான பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த மக்களுடைய தன்மையும் மனமும் செழிப்பாக இருக்காது. ஏன் வள்ளுவர் வந்து பத்து பாடல்களில் வான் சிறப்பில் மழையை பற்றியே சிறப்பித்து கூறுகிறார் என்றால், நாம் அந்த மழையை போற்றி பாதுகாக்க வேண்டும். அப்படி பாதுகாப்பது என்றால் நாம் வந்து குளங்களை வெட்டுவது, தண்ணீர் நிரப்புவது, மரங்கள் நிறையா நடுவது, இது போன்ற செயல்களை நாம் செய்தால்தான் நமது சமூகம் நல்லா இருக்கும். அதனால தான் அறத்தை பற்றி சொல்ல வந்த வள்ளுவம் கடவுள் வாழ்த்து பகுதிக்கு அடுத்தபடியாகவே வான் சிறப்பை வைத்தார். நான் வந்து மழையை மதிக்க வேண்டும், கடவுளை போன்று போற்ற வேண்டும் என்று வள்ளுவம் கூறுகிறது. அப்போ நீர் அல்லா நீரின்றி அமையாது உலகு என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார். இந்த உலகம் அப்படின்னா உலகுங்கிற வார்த்தை திருக்குறளில் எங்கெங்கெல்லாம் வருகிறதோ சான்றோர் வாழுகின்ற பகுதி அப்படின்னு அர்த்தம். உலகம் அப்படிங்கிற அதான் உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லும். உலகம்ங்கிற வார்த்தை திருக்குறளில் எந்தெந்த இடத்துல இருக்கிறதோ அங்கே சான்றோர் வாழும் பகுதி. அப்போ நீரின்றி அமையாது உலகு என்றால் சான்றோர்கள் நீர் இருக்கின்ற இடங்களில்தான் அங்கே வாழ்வார்கள். அப்படிப்பட்ட இந்த உலகுக்கு சிறப்பு சேர்ப்பது இந்த மழை. அந்த மழையை போற்றுகின்ற வகையிலே நாம் வந்து நீரை ப நீர் பராமரிப்பு அப்படின்னு இப்போ உலகம் பூரா பேசணும், பேசு பொருளாக இருக்கிறது. அப்படி நீரை பராமரிக்க வேண்டும். அந்த காலத்திலே எல்லாம் கோவிலை கட்டியவர்கள் குளங்களை வெட்டினார்கள். ஏன்னா நீர் ரொம்ப ரொம்ப அவசியம். மற்ற எல்லா த தனிமங்கள், தங்கம் எது இருந்தாலும் தண்ணீர் இல்லாவிட்டால் வாழ முடியாது. எவ்வளவு செல்வ செழிப்புகள் இருந்தாலும் தண்ணீர் வளம் என்பது சரியாக இல்லாவிட்டால் அந்த சமூகம், அந்த மக்கள், அங்கே உயிர்கள் வாழ முடியாது. எனவே நீரின்றி அமையாது உலகெனில் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுங்கு. மழை வளம் சரியாக இல்லை அப்படின்னா அந்த ஒழுக்கம் என்பதே இந்த சமூகத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அப்போ இந்த பண்பாடு, ஒழுக்கம், அன்பு இது எல்லாமே மழையை வைத்து தான் வருகிறது என்றால் அந்த மழையை நாம் எப்படி போற்ற வேண்டும் என்பதை பத்து குறள்களிலே நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறது. இதை நாம் புரிந்து கொண்டு நாம் வந்து இயற்கையை நேசிக்க வேண்டும். எப்பவுமே தெய்வத்தை நேசிப்பவர்கள் இயற்கையை நன்றாக நேசிப்பார்கள். அப்படி நேசித்தால் நம்முடைய உலகம் என்பது சிறந்து விளங்கும். அடுத்த பகுதியிலே அறன் வலியுறுத்தல் மிக சிறப்பான குறள்களெல்லாம் ஒரு புதியதோர் வகையிலே புதியதோர் கோணத்திலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். எனவே எல்லோரும் அந்த வள்ளுவத்தின் வழியிலே வாழ்வியலை அமைத்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். எல்லோருக்கும் நல்லாசிகள்.